புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
கள்ளச்சாராயம், கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரம் தற்போது விஸ்வரூபம் எடுத்திருக்கக்கூடிய நிலையில இதுவரைக்கும் கிட்டத்தட்ட 56க்கும் மேற்பட்டோர் காலமாகி இருக்காங்க. இந்த விவகாரம் எப்படி நடந்தது? கள்ளக்குறிச்சியின் அந்த ஊரின் மைய பகுதியில இது நடந்து வந்தும் அதிகாரிகளுக்கு தெரியாமல் இருந்தது எப்படி? இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள் யார் யார்? இந்த விவகாரத்துல சிக்கிய முக்கிய புள்ளிகளில் ஒருவரான இந்த கண்ணுக்குட்டி யார்?
56 பேர் காலமானதுக்கு யமனாக மாறியதே இந்த 4 பேர் தான். கண்ணுக்குட்டி, அவருடைய மனைவி விஜயா, சிவகுமார், இன்னொரு மிக முக்கியமான புள்ளி, இவங்க எல்லாருக்குமே தலைவர் அப்படின்ட்டு கூட சொல்லலாம், சின்னதுரை. இந்த 4 பேர் தான் யமனாக மாறி இருக்காங்க.
இந்த விவகாரத்துல இன்னும் யார் யாரெல்லாம் சிக்கி இருக்காங்க? கிட்டத்தட்ட 25 வருடங்களுக்கு மேலாக இவங்க கள்ளச்சாராயம் விற்றது எப்படி அப்படின்னுட்டு இதுவரை யாருக்கும் தெரியாத வெளிவராத பல அதிர்ச்சியான உண்மைகள் எல்லாமே வெளியாகி இருக்கின்றது. கடைசி வர பாருங்க, உங்களுக்கு எல்லாமே சிறப்பா புரியும். அதுக்கு முன்னாடி கள்ளச்சாராயம் அருந்தி காலமான அந்த 56 பேரின் ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்களும் இந்த கள்ளச்சாராயம், மதுபானம் இதை எல்லாத்தையும் தடை செய்ய வேண்டும், உடனடியாக தடை செய்ய வேண்டும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்களும் இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போலாம். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராய விற்பனையில ஈடுபட்டு வந்த கண்ணுக்குட்டி, அவருடைய சகோதரர் தாமோதரன், மனைவி விஜயா மற்றும் 10 பேரை போலீசார் கைது செய்திருக்காங்க. தற்போது வரைக்கும் அவங்க கிட்ட இருந்து 900 லிட்டர் கள்ளச்சாராயத்தையும் பறிமுதல் செய்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு அதிர்ச்சியான விஷயம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, 25 ஆண்டுகளுக்கு மேலாக இவங்க கள்ளச்சாராயம் விற்று வந்திருக்காங்க அப்படின்றது தான் மிக பெரும் பேரதிர்ச்சியான ஒரு செய்தியே. கள்ளக்குறிச்சி கருணாபுரம் பகுதியில் கள்ளச்சாராயம் குடித்து தற்போது வரை 56 பேர் காலமாகியிருக்காங்க. 100க்கும் மேற்பட்டோர் கவலைக்கிடமான நிலையில இருக்காங்க. இந்த சம்பவம் தான் தமிழ்நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த வழக்கை தற்போது சிபிசிஐடி போலீசார் விசாரித்துட்டு வராங்க. இத்தனை பேரை காவு வாங்கிய இந்த கண்ணுக்குட்டியை காவல்துறையினர் கைது செய்திருக்காங்க. தற்போது 14 நாட்கள் நீதிமன்ற காவல்ல சிறையில அடைத்திருக்காங்க. நீதிமன்ற காவலில் கடலூர் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த கண்ணுக்குட்டி யாரு அப்படின்ற தகவல்கள் தான் தற்போது வெளியாகி அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. கள்ளக்குறிச்சி அருகே இருக்கக்கூடிய கருணாபுரம் பகுதியை சேர்ந்தவர் தான் இந்த கண்ணுக்குட்டி அப்படின்ற கோவிந்தராஜ். இவர் கருணாபுரம் பகுதியில் பல ஆண்டுகளாகவே கள்ளச்சாராய விற்பனை செய்துட்டு வந்தாராம். சொல்லப்போனா இவருடைய வீடு இருக்கும் பகுதியை சாராய கடை அப்படின்ட்டு சொல்லலாமா. அந்த அளவுக்கு கண்ணுக்குட்டி சாராயம் விற்பனை செய்து வந்தது எல்லோருக்கும் தெரிந்திருக்கின்றது. ஆனா இது அதிகாரிகளுக்கு எப்படி தெரியல அப்படின்றது தான் மிக பெரும் அளவுல குழப்பமாவே இருக்கின்றது.
50 ரூபாய் முதல் 60 ரூபாய் வரை விற்கக்கூடிய இந்த கள்ளச்சாராய பாக்கெட்டுகளை முதல்ல ஆற்றங்கரையோரம் மறைவாக கண்ணுக்குட்டி விற்பனை செய்து வந்திருக்கிறாராம். பிறகு சிறிது காலம் கழித்து தன்னுடைய வீட்டின் அருகே சிறிய கொட்டகை ஒன்றை அமைத்து அங்கே சாராயக்கடை போட்டு விற்பனை செய்ய தொடங்கியிருக்கிறார். விற்பனை அதிகரிக்க தொடங்கியதால் இன்னொரு வீட்டை தனியாக வாடகைக்கு எடுத்து அங்கே கள்ளச்சாராயத்தை வைத்து குடோனாக பயன்படுத்தி வந்துள்ளார். டாஸ்மாக் கடை திறக்கும் முன்பே இவர் விற்பனையை தொடங்கி விடுவார் என்று அந்த பகுதி மக்கள் தெரிவித்திருக்காங்க. அதாவது 24 மணி நேரமும் கள்ளச்சாராயம் அங்கு கிடைக்குமா? இத்தனைக்கும் கள்ளக்குறிச்சி போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வெறும் 300 மீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய சுடுகாட்டு ஓரம்தான் இந்த கள்ளச்சாராய விற்பனை நடைபெற்று வந்திருக்கின்றது. காவல் நிலையத்துல புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்னுட்டு பொதுமக்கள் குமுறி இருக்காங்க. கடந்த ஆண்டு விழுப்புரம் மரக்காணத்துல கள்ளச்சாராயம் குடித்து 20க்கும் மேற்பட்டோர் காலமான சம்பவத்திற்கு பிறகு சில மாதங்கள் கள்ளச்சாராய விற்பனைக்கு பிரேக் போட்டு இருக்கிறார் இந்த கண்ணுக்குட்டி. ஆனாலும் அடுத்த சில மாதங்களில் போலீசாரை சரிகட்டி சாராய விற்பனையை தொடங்கி இருக்கிறாராம் அப்படின்னுட்டு அந்த பகுதி மக்கள் சொல்லியிருக்காங்க. தன்னுடைய சகோதரர் தாமோதரன் மற்றும் மனைவி விஜயா ஆகியோருடன் சேர்ந்து இந்த விற்பனையில ஈடுபட்டு வந்திருக்கிறார் இந்த கண்ணுக்குட்டி. சுற்று வட்டார கிராமத்துல நடைபெறும் திருவிழாக்கள், திருமணம், இறப்பு போன்ற நிகழ்வுகளுக்கு மொத்தமாக கள்ளச்சாராய விற்பனையும் செய்து வந்திருக்கிறார் கண்ணுக்குட்டி. 25 ஆண்டுகளுக்கு மேலாக விற்பனை செய்து வரும் இந்த கண்ணுக்குட்டி தன்னுடைய சகோதரர் தாமோதரன் மூலம் காவல்துறை நடமாட்டத்தை நோட்டமிட்டவாறு கள்ளச்சாராய விற்பனை செய்து வந்தார் என்ற தகவலும் வெளியாகியிருக்கின்றது. இந்த கண்ணுக்குட்டி மீது ஏற்கனவே 70க்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் இருக்கின்றதாம். கண்ணுக்குட்டி மட்டுமின்றி அவருக்கு உடந்தையாக செயல்பட்டவர்கள் மீதும் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் அந்த பகுதி மக்களின் மிக பெரும் கோரிக்கையாக இருக்கின்றது. அதோடு இனி ஒரு சம்பவம் இப்படி நடக்காமல் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் அப்படின்ட்டும் அந்த பகுதி மக்கள் சொல்லியிருக்காங்க. கள்ளச்சாராய விற்பனை செய்து வந்த இந்த கண்ணுக்குட்டிக்கு குடிப்பழக்கமே கிடையாதாம் அப்படின்றது இன்னொரு ஆச்சரியமான விஷயம். இதனால தன்னுடைய தம்பி மூலமாகவே மெத்தனாலை கண்ணுக்குட்டி வாங்கி வந்ததாக சிபிசிஐடி போலீசார் தரப்பிலிருந்து தற்போது தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி இந்த கள்ளச்சாராய விவகாரத்துல சென்னை எம்ஜிஆர் நகரில் பதுங்கி இருந்த முக்கிய குற்றவாளியான சிவக்குமாரை மதுவிலக்கு மற்றும் அமலாக்க பிரிவு போலீசார் கைது செய்திருக்காங்க. தனியார் நிறுவனத்துல பணிபுரிந்து வரக்கூடிய இவர் இந்த விஷசாராயம் தயாரிக்க மெத்தனாலை விநியோகம் செய்ததாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரத்துல கண்ணுக்குட்டி, அவருடைய தம்பி தாமோதரன், கண்ணுக்குட்டியின் மனைவி விஜயா, இந்த 3 பேர் தான் முக்கிய புள்ளி அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்ட நிலையில தற்போது சென்னையை சேர்ந்த சிவக்குமார் அப்படின்றவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆனா இவங்க எல்லோரையும் தாண்டி முக்கியமான குற்றவாளியே இந்த சின்னதுரை தான் அப்படின்றது பலருக்கும் தெரியான அதிர்ச்சியான தகவல். கல்வராயன் மலையில் காய்ச்சி விற்கப்படும் சாராயத்தை கருணாபுரத்தை சேர்ந்த கண்ணுக்குட்டி என்கிற கோவிந்தராஜ் போன்ற சில்லறை வியாபாரிகளுக்கு இந்த சின்னதுரை தான் சப்ளையே செய்தவராம். அதுலயும் குறிப்பாக
இவர் கொடுத்த அந்த சரக்கால தான் தற்போது பலரும் காலமாகி இருக்காங்களாம். இந்த சின்னதுரைய போலீசார் தீவிரமாக தேடிட்டு இருந்தாங்க. இவருடைய புகைப்படத்தை கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை, சேலம் அப்படின்னுட்டு அக்கம் பக்க மாவட்ட போலீசாரின் வாட்ஸ்அப் குரூப்புகள்ல பகிர்ந்து தேட சொல்லியிருக்காங்க. இந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அனைத்து காவல் நிலையங்களுக்கும் இவருடைய போட்டோ சென்றிருக்கு. இதனை அடுத்துதான் வாகன சோதனையின் போது சின்னதுரையை போலீசார் தேடிட்டு இருந்தாங்க. ஜூன் 19ஆம் தேதி இரவு பண்ருட்டி வடலூர் இடையிலான கும்பகோணம் சாலையில் கவுஞ்சிக்குப்பம் அருகே கடலூர் மாவட்ட போலீசார் வாகன சோதனையை நடத்தி கொண்டிருந்தாங்க. அனைத்து டூ வீலர்களையும் காரையும் மறித்து சோதனை செய்து கொண்டிருந்தாங்க. அப்போதுதான் டூ வீலரில் வந்த சின்னதுரையை பிடித்திருக்காங்க. சின்னதுரையை பிடித்த போலீசார் கடலூர் மாவட்ட எஸ்பி ராஜாராமுக்கு உடனடியாக தகவல் கொடுத்திருக்காங்க. உடனடியாக ஒரு ரகசிய இடத்துக்கு கொண்டு செல்லப்பட்ட சின்னதுரையை கடலூர் மாவட்ட எஸ்பி ராஜாராம் தன்னுடைய பாணியில் விசாரித்திருக்காரு. அந்த விசாரணையில் தான் சின்னதுரை தான் எங்கிருந்து சரக்கு வாங்கினேன் அப்படின்றதையும் மொத்தமா கொட்டியிருக்கான். அந்த சின்னதுரை என்ன சொன்னான் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, சமீப மாதங்களாக மலை சாராய சப்ளை குறைய தொடங்கியது. இதனால எங்கள் கஸ்டமர்கள் விட்டு போயிடக்கூடாது அப்படின்றதுனால அந்த கேப்ல புது வியாபாரிகள் நுழைந்திடக்கூடாது அப்படின்றதுனால இந்த மாதிரியான ஒரு முடிவெடுத்து நான் பல்வேறு இடங்கள்ல சரக்கு வாங்க முடிவு செய்தேன். அப்படிதான் புதுச்சேரியில் இருக்கும் மடுக்கரையில் பிரபல வியாபாரியான சாகுல் ஹமீது என்பவருடைய தொடர்பு எனக்கு கிடைத்தது அப்படின்ற மாதிரி சின்னதுரை சொல்லியிருக்கான். மேலும் என்ன சொல்லியிருந்தானா, சாகுல் ஹமீதுவை தேடி புதுச்சேரி மடுக்கரைக்கு போனேன். ஒரு காலத்துல தமிழ்நாட்டுக்கே சரக்கு சப்ளை செய்தது மடுக்கரை தான். அங்கே சாகுல் ஹமீதுவிடம் கள்ளக்குறிச்சிக்கு சரக்கு வேண்டும் என்று கேட்டேன். ஆனா சாகுல் ஹமீது எனக்கு 60 வயதுக்கு மேல ஆயிடுச்சியா, நான் இந்த தொழிலை விட்டுட்டேன், பக்கத்துல ஒரு சின்ன பையன் இருக்கான், மாதேஷ்னு பேரு, நல்ல வீரியமான சரக்கா கொடுப்பான், அவங்கிட்ட போய் கேளு என்று சொல்ல மாதேஷிடம் அனுப்பி வைத்திருக்காரு. அதன் பிறகுதான் நான் மாதேஷை சந்தித்தேன். 19 வயது தான் ஆகின்றது அந்த மாதேஷுக்கு.
கேட்டரிங் படித்திருக்கான். நான் முதல்ல நம்பவே இல்லை. ஆனா அவன்தான் நம்ம சரக்கு ரொம்ப வீரியமான சரக்கு, கெமிக்கல்லாம் மெட்ராஸ்ல இருந்து வாங்கியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னான். சென்னை மாதவரத்துல ஒரு ஃபேக்டரி இருக்கு, அங்கிருந்து மெத்தனால் வரவழைத்து அதை மடுக்கரையிலேயே வைத்து சாராயமாக கன்வெர்ட் செய்வான் மாதேஷ். இந்த சின்ன வயசுலேயே பக்காவா மிக்சிங் செய்வான். இப்படிதான் புதுச்சேரியிலிருந்து கள்ளக்குறிச்சிக்கு மாதேஷின் சரக்கு வாங்க ஆரம்பித்தேன் அப்படின்ற மாதிரி கடலூர் எஸ்பியின் விசாரணையில அனைத்தையும் கொட்டியிருக்கான் இந்த சின்னதுரை. இதன் பிறகுதான் கடலூர் எஸ்பி ராஜாராம் அவர்கள் இது குறித்து கள்ளக்குறிச்சி போலீசாருக்கு தகவல் கொடுக்க அவர்கள் சின்னதுரையை டேக் ஓவர் செய்து கொண்டாங்க. சின்னதுரையிடம் நடத்திய விசாரணையின் அடிப்படையில பழைய வியாபாரி சாகுல் அமீதையும் மாதேஷையும் தூக்கி இருக்காங்க. மெத்தனால் சப்ளை செய்த மாதவரம் ஃபேக்டரி எது, எந்தெந்த வெளி மாநிலங்கள்ல இருந்து சரக்கு வருது, இதே போல இன்னும் எங்க இருந்தெல்லாம் மெத்தனால் சப்ளை ஆகின்றது அப்படின்ற விசாரணையும் தற்போது தீவிரமாகி இருக்கின்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நடந்த இந்த கள்ளச்சாராய கொடூரத்தின் கருவை கடலூர் போலீசார் தற்போது பிடித்திருக்காங்க. இதே ஒருங்கிணைப்போடு அடுத்தடுத்த நகர்வுகளையும் தீவிரமாக்கி இருக்காங்களாம் போலீசார். இப்படி இந்த விவகாரத்துல சம்பந்தப்பட்டவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா தற்போது சிக்கி இருக்காங்க. இதுல கொடுமையான விஷயம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நகரின் மைய பகுதியில மாவட்ட நீதிமன்றம் மற்றும் காவல் நிலையத்திற்கு பின்புறம் இருக்கக்கூடிய பகுதியில வெளிப்படையாக கள்ளச்சாராயம் விற்கப்பட்டதும் அதனை குடித்து இத்தனை பேர் காலமாகி இருப்பதும் தான் பெரும் அதிர்ச்சியான விஷயமே. அதாவது கள்ளக்குறிச்சி நகரின் மைய பகுதியில் அமைந்திருக்கின்ற மாவட்ட நீதிமன்ற வளாகம், அதற்கு அருகிலேயே கள்ளக்குறிச்சி நகர காவல் நிலையமும் அமைந்திருக்கின்றது. இதற்கு பின்னாலேயே இருக்கக்கூடிய பகுதிகளில் ஜோக்கியர் காட்டுநாயக்கன் சமூகத்தை சேர்ந்த பழங்குடியினரும் பட்டியலினத்தை சேர்ந்தவர்களும் வசித்துட்டு வராங்க. அங்கே கள்ளச்சாராய விற்பனை தடையின்றி நடந்துட்டு இருந்தது அப்படின்ற மாதிரி அந்த பகுதி மக்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது நீதிமன்றமும் காவல் நிலையமும் அருகில் இருந்தும் கூட அந்த இடத்திலேயே கள்ளச்சாராயம் நடந்ததுதான் பெரும் அதிர்ச்சியான விஷயமே. இது அதிகாரிகளுக்கு தெரிந்திருக்காதா, தெரிந்தும் ஏன் கண்டுகொள்ளல அப்படின்ற மாதிரி பொதுமக்கள் தற்போது குமுறிட்டு இருக்காங்க. இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரத்தை பற்றியும் இதுல சிக்கி இருக்கக்கூடிய இந்த முக்கிய புள்ளிகளை பற்றியும் இவங்களுக்கு என்ன மாதிரியான தண்டனை கொடுக்கணும் அப்படின்றத பற்றியும் மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த கள்ளச்சாராய விவகாரத்துல முக்கிய புள்ளிகள் யார் யாரு, எப்படி இவங்களுக்கு இந்த கள்ளச்சாராயம் கிடைத்தது, எப்படி கொண்டு வந்தாங்க, எப்படி கொண்டு வந்து வித்தாங்க அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை பற்றி பொதுமக்கள் பலரும் தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.